அதையும் போட்டு வந்துட்டு இருக்கிறது.
ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. வியூஸ், நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி garlic BS garlic and vegetable shop ஒன்று இருக்குங்க. இது வந்து கரெக்டாக புஜங்னூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த ஷாப் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக்கு மெயினாக அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதோடைய ஸோ ஒரு சீப்பஸ்ட்டு ஒரு ரேட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்லலாம். 80 rupees per KG. இந்த ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மற்ற இடங்கள்ல எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அம்மா அங்கே தான் அதை ஷாப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம். அம்மா வணக்கங்கம்மா, உங்கள் பேருங்கம்மா?
வணக்கம் சார். ராஜமணி.
ராஜாமணிங்க. இங்கே வந்து பூண்டு வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
120, 140, 80, 100 இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த பூண்டை சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க, எங்கேருந்து இது நீங்கள் கொள்முதல் பண்ணிட்டு வரீங்கம்மா?
நாங்கள் மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம் போவோம், கோயம்புத்தூர் போவோம்.
கோயம்புத்தூரும் போவீங்க. ஸோ இது என்னென்ன ரேட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத, என்னென்ன பூண்டுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கம்மா. இது என்ன பூண்டுங்க?
இமாச்சலங்க.
வாங்க கொஞ்சம் சொல்லுங்கம்மா, கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
இது இமாச்சல சாமி.
இமாச்சலம். ஸோ இந்த பூண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்கம்மா? மற்ற பூண்டுக்கு இந்த பூண்டுக்கு என்ன வித்தியாசங்க?
இதுவும் நல்லா இருக்குங்க. ஊட்டி பூண்டு இதுவும் ஒரே மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
காரம் நாட்டு பூண்டு ஊட்டி பூண்டு இதெல்லாம் ஒரே டேஸ்ட் வருங்க.
ஓ சரிங்கம்மா. சரி சரி சரிங்க.
காரம் கம்மியாக இருக்குங்க.
கம்மியாக இருக்குங்க.
இனிப்பும் இனிப்பு வரும்.
ஓகே. எது ரொம்ப நல்லதுங்கம்மா உடலுக்கு ஆரோக்கியமான பூண்டுனா எதுங்க?
நாட்டு பூண்டும் ஊட்டி பூண்டுங்க ரொம்ப நல்லதும்.
நாட்டு பூண்டு. ஆ இது என்ன பூண்டுங்கம்மா?
இது இமாச்சலங்க.
இதுவும் என்ன ரேட்டு கொடுக்கு?
இது 160ங்க.
இது 160. இது வந்து 140.
60. 140ங்க. இது 100 ரூபாய் சாமி ஊட்டி பூண்டு.
ஓகே. இதுதான் ஊட்டி பூண்டுங்களா? இதுதான் நாட்டு பூண்டுங்களா?
இல்லைங்க, இதுதான் நாட்டு பூண்டுங்க சாமி.
இது 100 ரூபா. இது வந்து இது 80.
இது 80ங்க. இது நாட்டு பூண்டுங்க.
இது 80 ரூபா தான்.
ஆமாங்க.
ஓ
இது ஊட்டி பூண்டு பருப்புங்க 120.
120. இது பல்லெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓ
அது 160ங்க ஊட்டி பூண்டு.
ஊட்டி பூண்டு அது 160.
160ங்க.
சரிங்கம்மா.
இது வந்து ஒத்தை பூண்டுங்க.
பூண்டுல ஒத்த பூண்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஓ 140ங்க.
ஒத்தை பூண்டுங்க. அது 140 ரூபா போட்டுருப்பாங்க. ஒத்தை பூண்டு 40ங்க.
ஓ மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்களாங்கம்மா இங்கே வந்துட்டு?
வாங்குறோங்க.
எல்லாம் ஹோட்டல்ஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆ கொடுக்குறோங்க.
ஓ ஆ ஃபங்க்ஷன் ஏதாவது எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஹோட்டல் கொடுக்குறாங்களா, நம்ம கிராம பக்கம் பம்ப்ஸுங்க எல்லாமே வாங்குறாங்க.
இந்த கடை எங்கே இருக்குங்கம்மா கரெக்டாக?
புஜகனூருங்க.
ஆ ஆ மேடூர் பிரிவு பக்கத்தில்
மேலூர் பிரிவு பக்கத்தில் புஜகனூர் பாலத்துக்கு இந்த பக்கம்.
இருக்குது.
ம்.
சரி சரிங்க. ஸோ வியூவர்ஸ், அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸும் இங்கே கொடுக்குறீங்களாம்மா? அதாவது வெங்காயம், தக்காளி.
தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி பொருளெல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ ம் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
இருக்குங்க. காய்கறி, தக்காளி எல்லாமே இருக்குங்க.
கொடுத்துட்ருக்கீங்க.
தேங்காய் எல்லாம் இருக்குங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா, நீங்கள் இந்த சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க. இந்த கடை வச்சு எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
3 மாதம் ஆச்சுங்க.
3 மாதம் தான் ஆச்சுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே?
வீட்டில் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படிங்க.
ஆ ஆ சரிங்கம்மா.
2 மாதம், 2 வருஷம் வீட்டில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 3 மாதமாக கடை இருக்குங்க.
சரி சரி. கடை இருக்குங்க. எப்படிங்க எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறாங்களா?
ஆ, வாங்குறாங்க.
வாங்குறாங்க. இது நீங்கள் எந்த டைம்லேருந்து என்ன டைம் வரைக்கும் இந்த கடை இருக்குங்கம்மா?
நாங்கள் 8 மணி 10 மணி வரையும் இருக்குங்க. 9:30 வரையிலும் இருக்குங்க கடை.
ஓ ஓ சரிங்கம்மா. சரி சரிங்க.
ஆ, வாங்கிக்குவாங்க.
அப்போ வந்து எல்லாருமே வாங்கிக்குவாங்க. மிக்க நன்றிங்கம்மா.
ஆ, சரிங்க சார்.
வியூவர்ஸ், நம்ம வந்து ஒரு விவசாயம் சம்மந்தமாக ஒரு வீடியோ நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோங்க. ஸோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு எவ்வளோ ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது 160 ரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 140, 120. ஸோ லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கும் அவங்க வந்து பூண்டுகள் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஹோட்டல் வச்சு நடத்துனீங்கனாலும் சரி, இண்டிவிஜுவலாக நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பூண்டு வகைகளை நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சூப்பரான ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.